அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அன்பு சகோதரி விஜிலென்ஸ் டாக்டர் ப தமிழ் பாரதி ஆனந்தன். அஞ்சனையின் மைந்தன், வாயுபுத்திரன், அனுமன், ஆஞ்சநேயர், ஆஞ்சநேய மூர்த்தி, அனுமந்தய்யா, ஆஞ்சநேயலு, சஞ்சீவையா, மாருதி, மஹாவீர், சோனி, மாருதி பிகாரி, பஜ்ரங்பலி, ராமதூதன் என்று பல்வேறு திருநாமங்களால் அழைக்கப்படும் அனுமன் அவதரித்த தினத்தையே அனுமன் ஜெயந்தியாக ஆண்டுதோறும் நாம் அனைவரும் கொண்டாடி வருகிறோம். மார்கழி மாத அமாவாசையில் மூல நட்சத்திரம் இணைந்து வரும் நாளில் அனுமன் அவதரித்ததாக புராணங்கள் சொல்லப்படுகிறது. அனுமன் ஐம்புலன்களையும் வென்றவர். சூரிய தேவனிடம் கல்வி கற்றவர். அசாத்திய சாதனை செய்யும் ஆற்றல் படைத்தவர். அனுமன் கம்பீரம், வலிமை, வீரம், நல்ல ஆழ்ந்த அறிவு, துணிச்சல், பெரும் புகழ், ஆரோக்கியம், சாதுரியம் என அனைத்து திறமைகளையும் தன்னுள் கொண்டவர். இத்தகைய பல்வேறு திறமைகளை கொண்ட அஞ்சனை மைந்தனை அவருடைய பிறந்த நாளான அனுமன் ஜெயந்தி அன்று நாம் அனைவரும் அவரை வணங்கி அனுமன் அருள் பெற்று சகல செல்வங்களுடன் சீரும் சிறப்புடன் தமிழ் மொழி போல் பல்லாண்டு பல்லாண்டு பல கோடி ஆண்டு காலங்கள் வாழ விஜிலன்ஸ் குடும்பத்தின் சார்பில் நாங்களும் ராமபக்த அனுமனை வேண்டிக் கொள்கிறோம். இவரது பெருமை ராமாயணத்தில் மட்டுமல்லாது பல புராணங்களிலும் உண்டு என்பது குறிப்பிடத்தக்கது. அனுமன் வைணவத்தில் ராம பக்தனாகவும் சைவத்தில் சிவனின் அம்சமாகவும் இருப்பதாக புராணங்கள் கூறுகின்றன. எந்த இன்னலையும் எதிர்நோக்கும் அறிவையும் பலத்தையும் தைரியத்தையும் கொடுக்கின்றவர்தான் அனுமன். ராமா என சொல்லுகின்ற இடத்திலெல்லாம் ஆஞ்சநேயர் இருப்பது நிச்சயம். இவரது வழிபாட்டில் ராமநாம பஜனையும் செந்தூர பூச்சும் வெற்றிலை மாலையும் நிச்சயம் இடம்பெறும். இவரது சந்நிதியில் துளசியே பிரதான பிரசாதமாகும். பாரத புண்ணிய பூமியில் தொண்டரையே தெய்வமாக போற்றப்படும் மேன்மையை ஆஞ்சநேயர் வரலாற்றில் காணலாம். அத்தகைய ஆஞ்சநேயரை பற்றி நம்முடைய தமிழ்நாடு சிலை திருட்டு தடுப்பு பிரிவு காவல் கண்காணிப்பாளர், நேர்மையின் சிகரம், காக்கியின் கம்பன், நற்றமிழ் புலவர் வடுகம் டாக்டர் இரா சிவக்குமார் ஐபிஎஸ் அண்ணன் அவர்கள் பாடற் கவிதை ஒன்றை இயற்றியுள்ளார். இதோ நம் விஜிலன்ஸ் வாசகர்களின் பார்வைக்காக.
அஞ்சனை மைந்தனை அழகிய அனுமனை அனுதினம் நினைத்திடுவோம். ஜனக மகள் அவள் மனதினை மகிழ்வித்த மகிமையை புகழ்ந்திடுவோம். சுந்தர புருஷனை சொல்லின் செல்வனை மனதினில் நிறுத்திடுவோம். சஞ்சீவி மலை பெயர்த்த சிரஞ்சீவி அனுமனை சிரம் தாழ்த்தி வணங்கிடுவோம். கடல் தாண்டி வந்தாய் எம்மை பிறவி பெருங்கடல் தாண்டிட அருள் புரிவாய் ஆஞ்சநேயா. மலை தூக்கி நின்றாய் எம்மை உயர்ந்து நிற்க அருள் புரிந்து காத்திடுவாய் ராமதூதா. வாயுபுத்திரனை வானர வீரனை வெண்ணை பிரியனை ஆஞ்சநேயா ஆஞ்சநேயா ஆஞ்சநேயா. மார்பில் ராமனை கொண்டவனவனே எங்கள் தெய்வம் ஆஞ்சநேயா ஆஞ்சநேயா ஆஞ்சநேயா. அஞ்சனை மைந்தனை அழகிய அனுமனை அனுதினம் நினைத்திடுவோம். ஜனக மகள் அவள் மனதினை மகிழ்வித்த மகிமையை புகழ்ந்திடுவோம். அம்பு போல பறந்து சென்றாய், அன்பு வார்த்தை சொல்லி வந்தாய், கணையாழி காட்டி ராமன் சேதி சொன்னாய். வாலில் தீயை பற்ற வைத்த வீணர் கூட்டம் அழித்து வந்தாய், வானர சேனையை நீ அமைத்து வைத்தாய். புஜ பல வீரனே யுக்தியில் சூரனே, பக்தியில் உச்சம் கண்ட ஸ்ரீ ஆஞ்சநேயா. சிவனின் அம்சமே சிறிய திருவடியே, ஸ்ரீராமன் பாதம் போற்றும் ஸ்ரீ ஆஞ்சநேயா. வாயுபுத்திரனை வானர வீரனை வெண்ணை பிரியனை ஆஞ்சநேயா ஆஞ்சநேயா ஆஞ்சநேயா. மார்பில் ராமனை கொண்டவனவனே எங்கள் தெய்வம் ஆஞ்சநேயா ஆஞ்சநேயா ஆஞ்சநேயா. அஞ்சனை மைந்தனை அழகிய அனுமனை அனுதினம் நினைத்திடுவோம்.
வடை மாலை சாத்தி நிற்போம், வரம் கேட்டு பணிந்திடுவோம். ராகு எம்மை ஆதரிக்க அருள் புரிவாய். கனி என்று கதிரவனை பிடித்துவிட பறந்து சென்றாய், சனி பிடியை நீக்கிவிட அருள் புரிவாய். ஜெயராம பக்தனே ரகுகுல நண்பனே, திருநாமம் சூடிக்கொண்ட ஸ்ரீ ஆஞ்சநேயா, துதிக்கும் பக்தர்கள் துன்பங்கள் தீர்த்திட விதிக்கொரு விலக்களிப்பாய் ஸ்ரீ ஆஞ்சநேயா. வாயுபுத்திரனை வானர வீரனை வெண்ணை பிரியனை ஆஞ்சநேயா ஆஞ்சநேயா ஆஞ்சநேயா. மார்பில் ராமனை கொண்டவனவனே எங்கள் தெய்வம் ஆஞ்சநேயா ஆஞ்சநேயா ஆஞ்சநேயா. அஞ்சனை மைந்தனை அழகிய அனுமனை அனுதினம் நினைத்திடுவோம். ஜனக மகள் அவள் மனதினை மகிழ்வித்த மகிமையை புகழ்ந்திடுவோம்.